எடப்பாடியாரை கிணத்து தவளைன்னு சொல்ற அளவுக்கு annamalaiக்கு ரொம்ப அறிவு முடிஞ்சு போச்சு. annamalai வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு அவமான சின்னம். தொட்டுனா கும்பிட்டோம், அவங்க கால்லனா விழட்டும், அங்க பிரதர்சனம் செய்யட்டும், அதெல்லாம் அவர் உரிமை. annamalai எந்த நேரத்தில் எது பேசுறாருன்றது அவருக்கே புரிகிறது இல்லை. காலில் விடுறது, கையெடுத்து கும்பிடுறது, காலை வாடுறது, இந்த போர்ஜரி வேலையை சரியா செய்கிற ஒரு தலைவர் annamalai. என்னுடைய நண்பர்கள் வந்து எனக்கு வீடு வாங்கி கொடுக்குறாங்க, என் நண்பர்கள் வந்து கார் வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்ற ஒரு ஈனத்தனமான அரசியல் தலைவர் annamalai தவிர வேற யாரும் இல்லை.
கள்ள உறவுன்னு ஒரு கொச்சையான வார்த்தையை சொல்றாரு. பாஜக என தீண்டத்தகாத கட்சியா அப்படின்னு கேட்கிறாரு.
இந்த சொ-, சொர்ண இந்த ஆவேசம் அதிமுகவை வந்து கள்ள உறவுன்னு சொன்னாங்களா, அப்போ வரலையே. இப்ப திமுகவை கள்ள உறவுன்னு சொன்ன உடனே அவ்வளோ ஆவேசம் வருது annamalaiக்கு. நேற்று வரைக்கும் அதிமுகவை வந்து அந்த பழியை வந்து திமுக சொல்லிச்சு, அப்ப தெரியலையாமா இவருக்கு? இவங்க மந்திரியா இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு மரியாதை. இல்லைன்னா ரோட்ல போற நாய் கூட இவங்களை சீண்டாது. தமிழ்நாட்டுல வேணா சோம்பு அப்படி விற்கிறவன் நினைச்சிட்டு போவான். இவங்கெல்லாம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பெருமை சேர்த்து தரணுமா?
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு avadi kumar அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களுடைய புகழை எடுத்து சொல்றோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கோ அல்லது மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் அவர்களுக்கோ ஒரு இரங்கல் கூட்டமாச்சும் நடத்தியிருப்பாங்களா? அவங்களுடைய தலைவர்களுடைய புகழை எடுத்து செல்வதை அவங்க விரும்பவே இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு.
இல்லை, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புகழை அதிமுக பின்ப எடுத்து செல்லுதா என்னன்றது மக்களுக்கு தெரியும், அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொடர்ந்து அதிமுக வழிநடத்தி ஒரு சிறந்த ஆளுமையை தந்து தமிழ்நாட்டை இந்திய துணைக்கண்டத்தின் முதன்மை இடத்துக்கு கொண்டு வந்தவங்க புரட்சி தலைவி அம்மா. அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு திமுக அவங்களை எவ்வளோ இழிவா மலிவா விமர்சனம் பண்ணாங்க, நாகரிகம் இல்லாத தரந்தாழ்ந்து ஸ்டாலின் போன்றவங்கெல்லாம் பேசினாங்கன்றது வரலாறு. புரட்சி தலைவி அம்மா அவர்களை வந்து ஒரு எந்தவித பின்புலமும் இல்லாமல் புரட்சி தலைவி அம்மா அவர்களை மிக இழிவாக மலிவாக பழி பழித்து பேசி இவர்களை ஏதோ மிகப்பெரிய குற்றத்திற்கு உரியவர்கள் என்ற வகையெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க, கடுமையான விமர்சனம். அப்படிப்பட்ட ஸ்டாலின் இன்னைக்கு திருந்தி அம்மாவுடைய இரங்கல் கூட்டம் நடத்துகிறேன்னு சொல்கிறாருன்னா அது காலத்தின் சூழல். அம்மாவை சொன்னாதான் அவருடைய பொழப்பு ஓடும். இன்னைக்கு அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சித்தாதான் இன்றைக்கி எப்படி ஊடகங்கள் வந்து விவாதம் நடத்த முடியுமோ அதுபோல் ஸ்டாலின் புரட்சி தலைவி அம்மாவையும் புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் பற்றி பேசினாதான் அவருடைய வண்டி ஓடுன்ற நிலைமையில் அவர் சொல்கிறாரு. இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியினால தான் இன்றைக்கி அந்த சென்னையில் இருக்கின்ற அவ்வளோ பெரிய நினைவகம் இன்னைக்கு கட்டப்பட்டிருக்கு. இதே ஸ்டாலினும் அவரை சார்ந்தவர்களும் ராத்திரியோட ராத்திரியாக அவங்க அப்பாவுக்கு இடம் கிடைக்கலன்ன உடனே போய் வழக்கு வாபஸ் வாங்கினாங்கல்ல, அப்போ அந்த வழக்கு போட வச்சது அவங்க தானே. இவங்களால் அந்த வழக்கை வாபஸ் வாங்க முடியுதுன்னா ஒரே இரவில், அதுவும் எந்தவித நீதிமன்ற நடவடிக்கைகளும் இல்லாத நேரத்தில் இரவு நேரத்தில் நீதிமன்றத்தை அணுக முடியுது. அந்த வழக்குகள் போட்டவங்கெல்லாம் உடனடியாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இருந்தவங்கெல்லாம் ராத்திரியோட ராத்திரியாக பயணப்பட்டு வந்து வாபஸ் வாங்கிட்டு காலையில் ஒன்றும் இல்லாமல் போக முடியுதுன்னா அதை செய்ய செய்ய வச்சது ஸ்டாலின் தானே. அப்போ அம்மா மேலே எவ்வளோ வக்கிரமத்தோடு அவங்க இருந்தாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால் அந்த வழக்கை பற்றியெல்லாம் எவ்வளோ விமர்சனம் பண்ணாங்க. அந்த வழக்கை வந்து பெங்களூர் சிறையில் வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களை சிறை வைக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி எடுத்தாங்க, அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு வஞ்சகத்தோடு புரட்சி தலைவி அம்மா அவர்களை எவ்வளோ இழிவாக இவங்க நடத்துனாங்கன்றதெல்லாம் உலகத்துக்கே தெரியும். அதனால் அதை பற்றியெல்லாம் மறுபடியும் பேசி எங்களுடைய ஆறிப்போன ரணத்தை மறுபடியும் நான் கிளற விரும்பலை. ஆனால் அதே சமயம் இன்னைக்கு எந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களை வந்து அர ஒரு குற்றவாளி அவர்களுடைய படத்தை திறக்கக்கூடாதுன்னாங்களோ அந்த படத்தை கீழே தான் இன்றைக்கி ஸ்டாலின் உட்காந்துக்கிட்டு ஆட்சி நடத்துகிறாரு. அந்த படத்தை வந்து சட்டமன்றத்தில் புரட்சி தலைவி அம்மா படம் இருக்குன்னா அதுக்கு அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியும் அவருடைய ஆளுமையும் தான் காரணம். அதுபோல் சென்னை கடற்கரையில் அவங்க அப்பாவினுடைய சமாதியை விட புரட்சி தலைவி அம்மா நினைவு மண்டபம் இன்றைக்கி கம்பீரமாக எழுந்து நிற்குதுன்னா இன்றைக்கி அங்கே பார்க்க வர ஜனத்தொகையை விட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நினைவகத்தையும் புரட்சி தலைவி அம்மா நினைவகத்தையும் பார்க்கறதுக்கு அதிகமான மக்கள் தமிழ்நாட்டிலிருந்து வராங்க, வந்துக்கிட்டு இருக்காங்கன்னா, நாள்தோறும் வந்து குவிறாங்கன்னா அதுக்கு காரணம் அண்ணன் எடப்பாடியார் உருவாக்கிய அந்த நினைவு மண்டபம் தான். இப்படி ஒவ்வொரு நிலையிலும் புரட்சி தலைவி அம்மாவுக்காக இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதன் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்னைக்கு பணியாற்றிட்டு இருக்கிறது வந்து எல்லோருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஆண்டுதோறும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நினைவு நாளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து கடைபிடிப்பதும், அதற்கு பிறகு அவருடைய பிறந்தநாள் கூட்டங்கள் போன்றவையெல்லாம் நடத்துறதெல்லாம் ஊடகங்களுக்கே தெரியும். ஏதோ க ஸ்டாலின் வந்து முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி ஏதோ அவர் சொல்லிட்டாருன்றதுனால இது வந்து உண்மையாயிராது.
இல்லை சார், இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் நாகரிகம் கருதி நாங்கள் போய் கலந்துக்கிட்டோம், இது அதிமுக கூப்பிட்டுருந்தாலும் நாங்கள் கலந்துக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் கூட்டணியில் இருந்த போதே கூட நாங்கள் பாஜகவை கூப்பிடலை. ஆனால் இது வந்து திமுக அதிமுக ஒரு ரகசிய உறவு,
அரசியல் நாகரிகத்தை பற்றி ஸ்டாலின் பேசக்கூடாது. அரசியல் அழுக்கு ஸ்டாலின் அவர் வந்து பேசக்கூடாது. ஏன்னா இதே கவர்னர் ஆர் என் ரவியை இவ்வளோ எவ்வளோ எவ்வளோ இழிவாக விமர்சனம் பண்ணாங்க, எவ்வளோ கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அந்த தேநீர் விருந்துக்கு நாங்கள் போக மாட்டோன்னு ஏன் அறிக்கை விட்டாங்க?
இல்லை கட்சி வேற ஆட்சி வேற அப்படிங்கிறாங்க.
கட்சி வேறான்னா அப்போ கட்சியினுடைய தலைவர் வேற, கட்சியினுடைய தொண்டர் வேறையா? அவங்க கட்சியினுடைய முடிவுகள் வந்து கொள்கைகள் அவங்க கட்சியினுடைய திட்டங்கள்லாம் தொண்டர்களுக்கு மட்டும்தான், தலைவர்களுக்கு இல்லையா? சரி, ஸ்டாலின் தான் போகிறாரு. ஏ அவர் நினச்சிருந்தா அவங்க அமைச்சரவை சார்பில் யாரோ மூத்த அமைச்சர்களை அமைச்சிட்டு கூட இவங்க வந்து கடந்து போயிருக்கலாம். ஆனால் இவர் போகிறாரு, அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கின்ற கட்சியினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் போகிறாரு. இவருடைய உதயநிதி ஸ்டாலினை கையோட கூட்டிகிட்டு போகிறாரு. என்ன காரணம்? தைரியம் இருந்துதான் வந்து திமுக எடுத்த கொள்கை முடிவில் இவங்க கட்டுப்பட்டு இருக்க வேண்டாமா? இது சாதாரண தொண்டருக்கு எம்எல்ஏக்களுக்கெல்லாம் அந்த உத்தரவு பொருந்தும், இவங்களுக்கு பொருந்தாதா? என்ன நடிக்கிறாங்க? சரி, அவ்வளோ தூரம் இன்றைக்கி வந்து ஆர் என் ரவியை பார்த்து பயந்து போய் அவர்கிட்ட போய் கையை பிடிச்சிக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கீங்களே, அந்த தைரியம் வந்து அதே இது தமிழ் கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் பல்கலைக்கழகங்களில் வந்து மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடத்த போகிறாரு, பல்கலைக்கழகங்களில் நிகழ்ச்சிகளுக்கு போகிறாரு. அப்போ வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்ட்டு உயர்கல்வித்துறை அமைச்சர் புறக்கணிக்கிறாரு. அது வந்து புறக்கணிப்பு இல்லையா? யாரை ஏமாத்துறாங்க? சரி, இவங்க வந்து அரசியல் நாகரிகம் கருதி இன்னும் கேட்டால் ஒரு இணக்கம் கருதி போகிறாங்கன்னு இன்னைக்கு வந்து ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு கருணாநிதி சிலையை கருணாநிதி நாணயத்தை வெளியிடுறாங்க. ஏன் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொன்னாங்க? நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து இவங்க போய் திட்டங்களை தந்து அங்கே இருக்கிற அரசு அதிகாரிகளையாவது அனுப்பி அங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களையும் தேவையான நிதிகளையும் அங்கே கோரிக்கை வச்சிருக்கணுமா வேண்டாமா? அங்கே போகிறதுக்கு இவங்க அரசியல் தடுக்குது. ஆனால் இவங்க அப்பாவுக்கு செலவு, அவங்க அப்பாவுக்கு நாணயம் வெளியிடணும்னா அதுக்கு ராஜ்நாத் சிங் வேணும். அவர் அவர் வந்து இவங்களை பாராட்டினா தான் அந்த நாணயம் வச்சவங்க நாணயத்துக்கு மரியாதை வரும். ஏன்னா கருணாநிதிக்கு இல்லாத மரியாதை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கி தரும்னு அவங்க நம்புகிறாங்க. ஆக பாரதிய ஜனதா கட்சி அம அமைச்சர் வந்து வெளியிட்டாதான் அந்த நாணயத்துக்கு வந்து வெளியிட்டதே வெளியே தெரியும் நினைக்கிற அளவுக்கு திமுக வந்து கொள்கையில் வந்து பிடிப்போடு இருக்குன்னு நம்புறதா?
இப்ப annamalai அவர்கள் பேசும்போது முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் அஞ்சு முறை தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறாரு, அவரை தொட்டு கும்புறதுல தவறு தப்பு ஒன்றும் கிடையாது, பெருமை அது அப்படின்னு சொல்றாரு.
அவருக்கு பெருமை, அவருடைய தகுதிக்கு அது பெருமை. அதில் வந்து நாங்கள் எந்த உரிமையும் கொண்டாடலையே. அவர் வந்து தொட்டுனா கும்பிட்டோம், அவங்க கால்லனா விழட்டும், அவர் வீ அங்க பிரதர்சனம் செய்யட்டும், அதெல்லாம் அவர் உரிமை. annamalai எந்த நேரத்தில் எது பேசுகிறாருன்றதே அவருக்கே புரிகிறது இல்லை. அவர் தானே கடந்த காலத்தில் கருணாநிதியை பற்றி விமர்சனம் பண்ணார். அவர் தானே கருணாநிதியை வந்து எவ்வளோ ஊழல் செஞ்சார், ஊழலை வந்து கற்றுக் கொடுத்தாருன்னு அவர் தானே பேசினார். அப்போ தெரியலையே அவர் நல்ல தலைவர், அவர் வந்து தமிழ்நாட்டுக்காக உழைச்ச தலைவர்னு அப்போ தெரியாதா? இவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி திமுகவோட கைகோத்த உடனே எல்லாத்தையும் போட்டுட்டு இவர் காலில் விழுந்ததை பெருமையை பேசுவார், என்ன அவர் வந்து எதை வேண்டாம் செஞ்சுட்டு போட்டான், ஆனால் யோகியன்னு சொல்லக்கூடாது. ஒரு அயோக்கியத்தனங்கள் மொத்த உருவமாக இருக்கின்ற annamalai யோகியத்தை பற்றி பேசக்கூடாது. அவருக்கு என்ன தெரியும் தமிழ்நாட்டு அரசியலில்? இவர் வந்து கத்துக்குட்டி, இவர் கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணமே தவிர அவர் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ணக்கூடாது.
இல்ல கிணத்து தவளையா இருக்கிறாரு அப்படின்னு குறிப்பிடுறாரு.
அண்ணா annamalai ரொம்ப ஐயோ, எடப்பாடியாரை கிணத்து தவளைன்னு சொன்ன சொல்கிற அளவுக்கு annamalaiக்கு ரொம்ப அறிவு மிஞ்சி போச்சு. annamalai வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு அவமான சின்னம். annamalai வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைச்ச அவமானன்றதை விட annamalaiயால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கூனி குறுங்கி போயிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு காலில் விடுறது, கையெடுத்து கும்பிட்றது, காலை வாடுறது, இந்த ஃபோர்ஜரி வேலையை சரியாக செய்கிற ஒரு தலைவர் annamalai. annamalai வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மூணாவது முறை ஆட்சிக்கு வரலனா, narendra modi முதல் பிரதமர் ஆகலைன்னா annamalai இன்னைக்கு எங்கே இருந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு annamalai எங்கேயாவது வெளிநாட்டில் போய் செட்டில் பண்ணியிருப்பார், செட்டில் ஆகிருப்பார். இன்னைக்கு வந்து ஒன்றுமே இல்லை. என் நண்பர்கள் எனக்கு வந்து சோறு வாங்கி கொடுக்குறாங்க, என்னுடைய நண்பர்கள் வந்து எனக்கு வீடு வாங்கி கொடுக்குறாங்க, எனக்கு என் நண்பர்கள் வந்து கார் வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்கிற ஒரு ஈனத்தனமான அரசியல் தலைவர் annamalaiயை தவிர வேறு யார் இருக்காங்க? நான் எனக்கு எந்த வருமானமும் இல்லை, எல்லாம் என் நண்பர்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கோடி கோடியாக கொண்டு போய் கோயம்புத்தூரில் செலவழிச்சாரு. எல்லாம் பேசுறதுக்கும் எல்லாம் பிளாக்மெயில். மத்திய அரசு கையில் இருக்குன்றதுக்காக எல்லாரையும் மிரட்டுறது, திமுக காரனை மிரட்டுறது, அமைச்சர்கள்கிட்ட வந்து மிரட்டுறது, அவங்க சரண்டர் ஆன உடனே அந்த வழக்கை பற்றி பேசாமல் விட்டு போகிறது, இதுதானே annamalai தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வர்றாரு. இன்னைக்கு வந்து
இல்ல கள்ள உறவுன்னு ஒரு கொச்சையான வார்த்தையை சொல்றாரு. பாஜக என தீண்டத்தகாத கட்சியா அப்படின்னு கேட்கிறாங்க.
பாரதிய இந்த சொ சொர்ண இந்த ஆவேசம் அதிமுகவை வந்து கள்ள உறவுன்னு சொன்னாங்களா, அப்போ வரலையே. இப்போ திமுகவை கள்ள உறவுன்னு சொன்ன உடனே அவ்வளோ ஆவேசம் வருது annamalaiக்கு. நேற்று வரைக்கும் அதிமுகவை வந்து அந்த பழியை வந்து திமுக சொல்லிச்சு, அப்போ என்ன அப்போ தெரியலையாமா இவருக்கு? எதை பேசுகிறோன்றது தெரியாமல் annamalai பேசிகிட்டு இருக்கார். annamalai வந்து ஒரு யோக்கியமான தலைவராக இருந்தால் முதல்ல தான் யாருன்றதை உணர்ந்து பேசணும். தன்னை பற்றியே தெரியாமல் இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சிலையை நாணயத்தை வெளியிட மத்திய அமைச்சர்களை அழைச்சிருந்தா வந்திருப்பாங்களாம். வந்திருந்தா உலகம் முழுக்க உலகம் முழுவதும் சிறப்பு பெற்ற தலைவர் புரட்சி தலைவர். உலகத்தில் எம்ஜிஆரை தெரியாதவங்க யார் இருக்காங்க? இன்னைக்கு உலகத்தில் எந்த நாட்டில் போனாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தெரியாதவங்க கிடையாது. இவங்க மந்திரிங்க எத்தனை பேருக்கு தெரியும்? இவங்க மந்திரிங்கிற இப்போ இவர் நட்வர் சிங் வந்தால், ராஜ்நாத் சிங் வந்தார்னா ராஜ்நாத் சிங்கரை வந்து தெரியுங்கள விட கோடி மடங்கு பேருக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தெரியும். இவங்க மந்திரியாக இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு மரியாதை. இல்லைன்னா ரோட்டில் போகிற நாய் கூட இவங்களை சீண்டாது. தமிழ்நாட்டில் வேணா சோம்பு அப்படி விற்கிறவன் நினச்சிட்டு போவான். இவங்கெல்லாம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பெருமை சேர்த்து தரணுமா? அதனால் ரெண்டாவது இந்த நாணயம் என்பதே ஒரு நினைவு சின்னம் தான். அதை போய் வந்து மத்திய அரசில் கூப்பிட்டு வரலையா? கூப்பிட்டு வந்திருந்தா இவங்க உலகம் முழுவதும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பேர் சேர்ந்துருக்குமா? அதை சே சேர விடாமல் தடுத்துட்டாராம் புர புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், அதனால் அவர் கிணத்து தலைவர். இந்த அறிவாளி அறிவுஜீவி கொஞ்சமாவது மண்டையில் மசாலா இருந்தால் அதை பேசுவாரா? இன்னைக்கு
அரசியல் முதிர்ச்சியின்மை இல்லை, மெச்சூரிட்டி இல்லை அப்படிங்கிறது.
அரசியல் முதிர்ச்சியை பற்றி பேசுகிற அளவுக்கு அருகதை அண்ணாமலைக்கு என்ன இருக்குது? அண்ணாமலை வந்து ட்ரங்கு பொடியை தூக்கிட்டு கோயம்புத்தூரில் படிக்க வந்தார். அப்போவே அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், அப்போ மாவட்ட செயலாளர் இருந்தவர். அண்ணாமலை கோயம்புத்தூரில் ட்ரங்கு பெட்டி எடுத்துக்கிட்டு காலேஜுக்கு போனார், அவங்க அப்பா கையை பிடிச்சிக்கிட்டு. அப்போவே அரசியலில் இருந்தவர். இவர் வந்து அரசியலை பற்றி எங்களுக்கு சொல்லித்தர வேண்டாம். அண்ணாமலை முதல்ல அரசியல் தெரிஞ்சதுன்னா narendra modi யை இன்றைக்கி நடுத்தருவில் கொண்டு வந்து நிறுத்திருக்க மாட்டார். இன்றைக்கி narendra modi தமிழ்நாட்டில் வந்து கூட்டணியை புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் வேண்டாம்னு சொல்லி அன்னைக்கு ராஜ்நாத் சிங்கம் narendra modi யும் கையை பிடிச்சி கூட்டு போய் பக்கத்தில் உட்கார வச்சாங்க தேசிய முன்னணி கூட்டத்தில். அதை மீறிட்டு நாங்கள் உங்களோட உறவே வேண்டாம்னு சொல்லி வந்தவர் அண்ணன் எடப்பா எடப்பாடியார். அவர் எடுத்த முடிவு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பத்து வருஷம் முழு மெஜாரிட்டியோட ஆட்சியில் இருந்தாங்க. மிருக பலத்தோடு இருந்த narendra modi இன்னைக்கு தோழமை கட்சிகள் தயவில் ஆட்சி நடத்துகிற நிலையை உருவாக்குனது தமிழ்நாட்டில் அண்ணன் எடப்பாடியார் எடுத்த முடிவு. அன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியிலிருந்து நாங்கள் வரலன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பெரு ஒரு எண்ணிக்கையில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினருக்கு bjp க்கு கிடைச்சிருப்பாங்க. அப்படி கிடைச்சிருந்தா அந்த ஆட்சி ஒரு நிலையான ஆட்சியாக கூட இருந்திருக்கும். ஆனால் அண்ணன் எடப்பாடியார் எடுத்த முடிவு இன்னைக்கு bjp யை இன்னைக்கு வந்து மற்ற கட்சிகளோடு கையேந்த வைத்திருக்கு, திமுகவோட இன்னைக்கு கள்ள உறவு கொள்ள வைத்திருக்கிறது. அதனால தான் அவங்க க கதறாரு. அதுக்கு காரணம் அண்ணாமலை அண்ணா. அதனால் அண்ணாமலை இன்னைக்கு தனக்கு வந்த பாதிப்பை சரி கட்டுறதுக்காக தமிழ்நாட்டில் தனக்கு இடம் கிடைக்கல, பாரதிய ஜனதா கட்சி ஒரு பலகீனமான நிலையில் இருக்குது, அதை நான் மாற்றி காட்டுற திமுக கொண்டு வந்து சேர்க்கிறேன்னு சேர்த்துக்கிட்டு இருக்காரு.
அதிமுகவுடைய வாக்கு வங்கி நாற்பத்தோரு சதவீதத்துல இருந்து பத்தொன்பது இருபது சதவீதமா வந்துருச்சு. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதியா வந்துருச்சு. ஒரு பக்கம் ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் டிடிவி அவர்களும் வெளிப்படையாகவே பாஜகவோடு தோழமையில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்டாலின் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் வந்து டார்கெட்டா வச்சு அரசியல்ல தாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சன பார்வை வருது.
அதுதாங்க அரசியலில் வந்து விமர்சனங்களை பற்றி அதிமுக எந்த காலத்திலும் கவலைப்பட்டதில்லை. இன்னும் சொல்ல போனால் ஊடகங்கள் ஆதரவை பற்றி கூட நாங்கள் கவலைப்பட்டதில்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலையும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்திலையும் சரி, ஊடகங்கள் எப்பொழுதுமே எங்களுக்கு ஆதரவாக இருந்ததில்லை. எங்களுடைய செய்திகளை கூட அவங்க சரியாக போட்டதில்லை. இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு எதிரான செய்திகளை அவங்க எப்பவுமே ஊடகங்கள், ஆக நாங்கள் ஊடகங்களுடைய தயவாலேயோ ஊடகங்களுடைய ஆதரவாலேயோ பலத்தாலேயோ நாங்கள் எப்பவுமே ஆட்சி பிடிச்சதில்லை. எங்களுக்கு மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய ஆதரவு தான் அதிமுகவை இன்னைக்கு வரைக்கும் நிலைநிறுத்தி வச்சிருக்கு. நீங்கள் சொன்னது போல நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல், அந்த தேர்தலில் இந்தியாவை யார் ஆளணும்னு கேள்வி வைக்க சொல்ல, இந்தியாவை modi ஆளணுமா இன்னொருத்தர் ஆளணுமா, அவருக்கு எதிரான ஒருத்தர் ஒருத்தர் பிரதமராக வரணுமான்ற கோரிக்கை வச்சு ரெண்டு பேர் போட்டிட்டாங்க. நாங்கள் இந்த ரெண்டு பேரையும் ஏற்கலை, இந்த ரெண்டு பேரும் எங் ஆதரிக்கிறோன்னு சொல்லலை, எதிர்க்கன்னு சொல்லலை. modi யை ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்க எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னோம். அது மாதிரி ராகுல் காந்தியோ இல்லை ஐஎன்டிஏ கூட்டணியோ நாங்கள் ஏற்கலை, ஆதரிக்கலை. நாங்கள் வந்து என்ன சொன்னோம், எங்களுக்கு அதிமுக அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார், எங்களுடைய சின்ன ரெட்டையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, இவர்கள் வழி வந்த நாங்கள் எங்களுடைய பலத்தை நீங்கள் இந்த தேர்தலில் நிரூபித்து நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றோன்னா நாங்கள் எந்த தேசிய கட்சியோடு கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிடுறோம். எங்களை வெற்றி பெற வச்சிங்கன்னா நாற்பது பேர் தமிழ்நாட்டுக்கு தேவையானதை கேட்டு பெறுவோம், கிடைக்காத பட்சத்தில் போராடுவோம், தேவை அவர்கள் செய்கின்ற பட்சத்தில் அவர்களோடு இணக்கமாக இருப்போம். இதுதான் எங்களுடைய நோக்கம். எங்களுக்கு தமிழ்நாட்டை தவிர வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. தமிழ்நாட்டினுடைய நன்மை மட்டும்தான் எதிர்பார்ப்பு. தமிழ்நாட்டுக்கு தேவையானதை நாங்கள் செய்வோம். நாற்பது பேரை எங்கள் கூட அனுப்புங்க, நாங்கள் வந்து போராடி பெற்று தருகிறோம்னு சொன்னோம். மக்கள் அனுப்பலை. ஆனால் அவங்க வந்து ஸ்டாலின் என்ன சொன்னார், நாற்பது பேரை தாங்க இந்தியாவை காப்பாற்றினார். இந்தியாவை காப்பாற்றிட்டாரான்னு தெரியல. சரி, நாற்பது பேர் கிடைச்சிட்டாங்கன்னா பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவோன்னாரு. தருவோம்னு சொன்னார். நாங்கள் வெற்றி பெற்றால் கிடைக்கும் சொன்னார். கேஸ் விலையை குறைப்போம்னாரு. அது கூட இந்த தொகைக்கு கொடுப்போம்னு சொன்னார். நீட்டை ஒழிப்போம்னு சொன்னார். ஒன்றாவது இன்றைக்கி செய்ய முடியும். இன்றைக்கி நாற்பது பேர் அவங்க தானே ஜெயிச்சாங்க, அவங்களுக்கு முழுமையான வெற்றி தானே. வெற்றி கிடைச்சதுக்கு பிறகு இந்த காரியங்கள்லாம் நடக்கலைன்னா அதுக்கு யார் பொறுப்பு? இப்போ வந்து சொல்கிறாங்க ரோட்டில் நின்றுட்டு narendra modi செய்யலைன்னு சொல்லிட்டு இருந்தா, அப்போ ஏன் நாற்பது பேரை நாங்கள் அனுப்புங்க நாங்கள் செய்கிறோன்னு சொல்லி கேட்டீங்க? தமிழ்நாட்டு மக்கள் வேறு என்ன செய்ய முடியும்? நாற்பது பேரை தான் வெற்றி பெற வைக்க முடியும். உங்களை வெற்றி பெற வச்சுட்டாங்க, நீங்கள் செய்வீங்க நம்பினாங்க, நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றுவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் போய் அங்கே கேட்டு வாங்காமல் உங்கள் அப்பாவுக்கு நாணயம் வேணும்னா வெளியிடணும்னா போய் வாங்க தெரியுது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு தேவையானதுன்னா வாங்க முடியலன்னா, அம்மா இன்னும் narendra modi செய்யலன்னா அது செய்யாத ஒரு narendra modi எப்படி இது மட்டும் செய்கிறாரு? அப்போது இது கள்ள உறவு தானே, ரகசிய உறவு தானே, திருட்டு உறவு தானே. அதுதான் நாங்கள் சொல்கிறோம்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.